முளைப்பாரி பாடல். தன்னானே நானே தன தானே நன்னே நானே, தன்னானே நானே தன தானே நன்னே நானே, தன்னானே நானே தன தானே நன்னே நானே, தன்னானே நானே தன தானே நன்னே நானே. ஒன்னாந்தா நாளையிலே வசந்த செவ்வாய் கிழமையிலே ஓலை கொட்டான் ரெண்டெடுத்து ஓடும் பிள்ளை தொண்டலிட்டு தன்னானே நானே தன தானே நன்னே நானே, தன்னானே நானே தன தானே நன்னே நானே. வாங்கி அந்த முத்துக்களை வாளியில ஊற வச்சு கம்மந்தட்டை ரெண்டெடுத்து கணு கணுவா முறிச்சு வச்சு சோளத்தட்டை ரெண்டெடுத்து சுள சுளையா முறிச்சு வச்சு மாட்டாந்தொழு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து தன்னானே நானே தன்னை தானே நன்னே நானே, தன்னானே நானே தன்னை தானே நன்னே நானே. ஆட்டாந்தொழு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து கடுகுளவஞ்சிறு பயிறு காராமணி பயிறு மிளகுளவஞ்சிறு பயிறு முத்தான மணி பயிறு முளை போட்டா நானாலு ஓரலையா முளைப்பாரி ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு முளைப்பாரி போடுங்கம்மா முளைப்பாரி போடுங்கம்மா தன்னா நன்னே போடுங்கம்மா தன்னா நன்னே போடுங்கம்மா தயலரே ஒரு குலவ தன்னா நன்னே போடுங்கம்மா தன்னானே நானே தன தானே நன்னே நானே, தன்னானே நானே தன தானா நன்னே நானே, தன்னானே நானே தன தானா நன்னே நானே, தன்னானே நானே தன தானா நன்னே நானே, தன தானா நன்னே நானே. இது நாட்டுப்புற பாடல்.